ஹலோ கைஸ், நான் உங்கள் பிரகாஷ். பொதுவாக மலையில் ஒரு கல்லை நம்ம வேகமாக உருட்டிடும் போது என்னாகும்? அது மேலேருந்து கீழே வந்து வேகமாக வந்து விழும். ஆனால் பனிரெண்டு நூற்றாண்டுகளாக ஒரு கல் ஒரு சாய்வான இடத்துல அதே இடத்துல இருக்குன்னு சொன்னாலும் நம்ப முடியுதா? அது மட்டும் இல்லாமல் அந்த கல்லை எவ்வளவோ பேர் தள்ளியுமே வந்து அது அதே இடத்துல இருக்குன்னு சொன்னால் ஆச்சரியமா இருக்கா? அந்த கல் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த கிருஷ்ணரின் வெண்ணெய்ப்பந்து வான் இறைக்கல் என்றும் அழைக்கப்படுகிறது. கருங்கல்லாலான பெரிய உருண்டை வடிவத்தில் தோற்றமளிக்கும் இக்கருங்கல் தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள mahabalipuram கடற்கரை அருகே சிறு குன்றின் மீது கீழே விழும் நிலையில் உள்ளது. இக்கருங்கல் உருண்டை ஆறு மீட்டர் உயரமும் ஐந்து மீட்டர் அகலமும் இருநூத்தி ஐம்பது டன் எடையும் கொண்டது. இந்த கிருஷ்ணரின் வெண்ணெய்ப்பந்து குன்றின் சரிவில் நான்கடி பரப்பளவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக நிலைத்து நிற்கிறது. இந்த கிருஷ்ணரின் வெண்ணெய் பந்திற்கு என்ன பெயர் காரணம் என்று தெரியுமா? இந்து தொன்மவியலின்படி கிருஷ்ணர் தன் தாய் yasodha யின் பெரும் பானையில் இருந்த வெண்ணெயை திருடி சென்ற செயலை நினைவு கூறும் வகையில் இக்கல் உருண்டையானது கிருஷ்ணரின் வெண்ணெய் பந்து என அழைக்கப்படுகிறது. இந்த கிருஷ்ணரின் வெண்ணெய் பந்தின் வரலாறு என்று பார்த்தால், பல்லவ மன்னர் முதலாம் நரசிம்ம பல்லவன் கிருஷ்ணரின் வெண்ணெய் பந்து என்று அழைக்கப்படும் இந்த கருங்கல் உருண்டையை குன்றிலிருந்து கீழே இறக்க முயற்சி செய்தார். ஆனால் கடைசியில் அது தோல்வியில் முடிந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் chennai மாகாணத்தின் ஆளுநராக இருந்த ஆர்த்தர் ஹேவ்லாக் எந்நேரத்திலும் இந்த கல் கீழே விழும் நிலையில் இருப்பதால் இப்பெரிய உருண்டையான கல்லை பாதுகாப்பு காரணம் கருதி ஏழு யானைகளின் உதவியால் குன்றிலிருந்து கீழே இறக்க முயற்சி செய்தார். ஆனால் இவரது முயற்சியில் வெற்றி பெறவில்லை. ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்கள் mahabalipuram த்தை துறைமுக நகரமாக கொண்டு ஆட்சி செய்த போது அங்கு ஏராளமான குடைவர கோயில்களையும் மண்டபங்களையும் அமைத்தனர். இங்குள்ள கடற்கரை கோயில் உலக அளவில் தலை சிறந்த பாரம்பரிய சின்னமாக விளங்கி வருவதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் உலக பாரம்பரிய சின்னம் என யுனெஸ்கோ அறிவித்தது. அது மட்டுமல்லாமல் இந்த mahabalipuram த்தில் பல்லவர் காலத்தில் உருவாக்கப்பட்ட சகாதேவன் ரதம், பீமன் ரதம், அர்ஜுனன் ரதம், திரௌபதி ரதம், தரும ரதம் என ஐந்து ரதங்களில் செதுக்கப்பட்ட பல்வேறு கற் சிற்ப அமைப்புகள் இந்தியாவிலேயே வேறெங்கும் காண முடியாதவை. இதில் மர்மம் என்று பார்த்தால் எந்தவித தொழில்நுட்ப வசதியும் இல்லாத அந்த காலத்தில் இந்த கல் எவ்வாறு பாறையின் நுனியில் பொருத்தப்பட்டது என ஆய்வாளர்களை ஆச்சரியம் தெரிவிக்கின்றனர். சுனாமி, புயல், காற்று என எந்தவிதமான இயற்கை சீற்றங்கள் வந்த போதிலும் இந்த கல் சிறிது கூட அசையவில்லை.